டன் குட்டி. ತೋರಿಸಿ, ಈಗ ತೋರಿಸಿ. ನಾನು ನೀ ಬಂಗು. ஹாய், அனைவருக்கும் வணக்கம். எஸ் my நண்பர்களே, வேர்த்து விறுவிறுத்து நாங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கோம்?
ஓட்டு போட போயிருக்கோம்.
எஸ், ஓட்டு போட்டாச்சு. நித்திஷா கூட நீங்க ஓட்டு போட்டாச்சு.
போட்டாச்சு. நித்தி சார் கூட அனுமதி கொடுத்தாச்சு.
ஆ, ஓட்டு போட்டாச்சு. ஏன் நித்திஷா, என்ன நீ ஓட்டு போட்ட? மை வச்சு விட்டாங்களா? வாயில வச்சுக்கூடாது. இன்னைக்கு வந்து நல்லபடியாக வந்துட்டு ஓட்டு போட்டாச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு ஹாப்பியாக நீங்களாம் ஓட்டு போட்டிங்களா? ஏம்மா சொல்லுமா ஏதாவது.
ஓட்டு போட்டாச்சு.
எங்கள் அம்மா இன்னைக்கு வந்து ஒரு சேனலில் வந்து இன்டர்வியூ கொடுத்தாங்க. என்னது, VTM news channel பேர். அவங்க வந்து எல்லாரையுமே பேட்டி எடுத்துட்டு இருந்தாங்க. நானும் சொல்லியிருக்கேன். ஆனால் எங்கள் அம்மா இன்னைக்கு சூப்பராக பேசியிருக்காங்க. ஆமாம், நிஜமா எங்கள் அம்மா என்னடா இது யாரா அது அந்த மாதிரி இருந்தது. சூப்பரா.
1000 ரூபாய் எல்லாத்துக்கும் வருதுங்க. எங்க பக்கத்து வீட்டுக்காரர்ல 1000 ரூபாய் வாங்கிட்டேங்கிறாங்க. நானும் எத்தனை நாள் நடந்தேன், எனக்கு 1000 ரூபாய் வரல. அப்புறம் அப்புறம் கோவம் வரும்ல.
அப்ப கார் இருக்குல்ல, கார் இருக்கவங்களுக்கு எப்படி?
காரிட்ட நானா வாங்கி விட்டுருக்குறேன். எங்க பொண்ணு மாப்பிள்ளை போறதுக்காக வாங்கி விட்டுருக்குறாங்க. நானா வாங்கி விட்டுருக்குறேன்.
ஓ, உன் பேர்ல இல்லையா?
என் பேர்ல என்ன இருக்குது? ஒரு குடிசை இருக்குது சத்தியமங்கலத்துல.
ஒண்ணுமே இல்லையா? இதோ இங்க ஒரு சிவன் இருக்காரு.
நான் சிவன் பத்தன் மாறிட்டேன்.
சிவன் இருக்காரு, அவ்வளவுதான். சரி, என்னம்மா பண்ற? வெயில் ஆயிடுச்சு. ஜூஸ் குடிச்சோம் நாங்க இப்பதான். நுங்கல் நுங்கல் ஜூஸ் குடிச்சாச்சு.
நுங்கல் ஜூஸ்.
இங்க பாருங்க, என் பொட்டெல்லாம் எப்படி வந்து.
சரி, எல்லாரும் ஓட்டு போடலைன்னா சீக்கிரம் ஒரு 5 மணிக்குள்ள போய் ஓட்டு போடுங்க.
ஓட்டு போட்டுருங்க.
புது சிஎம்மா, இப்ப இருக்கிற சிஎம்மா பொதுமக்களுக்கு நல்லது பண்ணா சரி, நம்மளுக்கு வேண்டியது அதான். யார் சிஎம்மா உட்காந்தா சரி.
சிஎம் மாற மாட்டாங்கம்மா. இந்த எலெக்ஷன் வந்து பிரதமர் தான் மாறுவாங்க. மோடிஜியா இல்ல அவங்க யார், ராகுல் காந்தியா? அவரு இவங்க ரெண்டு பேருக்கு தான் இந்த எலெக்ஷன்.
ஆமா, யார் மேல இடத்துல உட்கார்ந்தாலும் சரி, மக்களுக்கு வந்து சேர்றது சேர்ந்தா போதும்.
இந்த நித்திஷாவை கொஞ்சம் அடக்குங்க, ரகலை பண்றோம். என்ன பண்றது மேம்?
இறக்கி விட்டுறலாம்.
மேம், நீங்க வீடியோ பாக்குறீங்க மேம், கிளாஸுக்கு வந்தா ஸ்கூலுக்கு வந்து அப்படியே கும்மி விடுங்க மேம். மேம் கிட்ட சொல்ற பாரு, இந்த வீடியோ மேம்க்கு அனுப்புறேன் பாரு. மங்கி வைகி. ஓகே அம்மா, என்னம்மா சாப்பாடு? இங்கே பாருங்க, நாங்கள் சாப்பாடெல்லாம் செஞ்சு பையில் எடுத்துகிட்டு வந்துட்டோம். இந்த அளவுக்கு நாங்கள் எங்களோட உரிமையை விட்டு கொடுக்காம சாப்பாடெல்லாம் கட்டிட்டு ஊரை விட்டு ஊரை வந்து ஓட்டை போட்டுட்டோம். நீங்களாம் என்ன பண்ணுறீங்க? சீக்கிரமாக போய் போடாதவங்களாம் ஓட்டு போடுங்க. நம்மளோட உரிமை யாருக்கும் விட்டு கொடுக்கக்கூடாது. VTM news அந்த யூடியூப் சேனல் வந்து புதுசாக தொடங்கியிருக்காங்க.
என்னோட Hemalatha Actress YouTube சேனலுக்கு எல்லா சப்ஸ்கிரைபரும் அந்த சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புதுசாக தொடங்கியிருக்காங்க ஒரு நியூஸ் சேனல் மாதிரி. மீடியா பற்றினது எல்லாமே வந்து அதில் போடுறதா சொல்லியிருக்காங்க. அப்படியே நீங்கள் வந்துட்டு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட் எல்லாமே சப்ஸ்கிரைப் மூலியமாக கொடுங்க. அண்ட் நானும் ரெகுலராக வீடியோ போடாமே இருக்கேன், நிறைய வேலைகள் இருக்குது.
இன்னும் ருக்கருள் ஜோதி சேனல்லையும் வீடியோ
ஆமாம் ஆமாம் ஆமாம், ருக்கா ஆமாம்.
வீடியோ தொடங்கிடுவா. ருக்கருள் ஜோதி சேனல்லையும் பாருங்க. இப்போ கொஞ்சம் வீடியோ நிறுத்தி வச்சிருக்கோம். நான் பாப்பாவுக்கு லீவ் விட்டுச்சுன்னா அதில் ரெகுலராக ஓகே,
ரெகுலராக வந்து வீடியோஸ் வந்துடும். ஓகே போய் ஏதாவது மரத்தடியில் நின்று சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு போகலாம். டாடா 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 சொல்கிறேன். எங்கே போய் உட்காந்துருக்கேன் பாருங்க. ஐயோ, இந்த குரங்கு குட்டியில பொந்து பொந்தா போகும்ல எலி குஞ்சுலாம், அந்த மாதிரி இங்கேயே எலி குஞ்சு மாதிரி அங்கேயே படுத்துக்கிறது, அங்கேயே எந்திரிச்சுக்கிறது, உச்சா போகிறது அதுலயே போய்க்கிறது. ஐயோ, என் காரை என்னதான் பண்றாங்க. என் காரா கேரவனா? இது என்னோட கேரவன். ஓகே, டாடா டாடா. அம்மா போய் எங்கள் அம்மா பாருங்க கொட்டாய் விடுது. ஸோ சரி, நாங்கள் போயிட்டு
தூக்கம் வந்து கொட்டாய் விடுறது ஒரு பார்த்தீங்களா?
சரி, நாங்கள் சரி, நீ காட்டுமா, போட்டியா இல்லையா?
போட்டாச்சு.
போட்டாச்சு. ஓகே, டன். போலாம். நீங்களும் போய் ஓட்டு போட்டோம். Okay, thank you. Tata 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 சொல்றா.
tata.
டாட்டா இப்படி சொல்றா சொல்றா.
தோசை.
டாடா. ஓகே.